மரணமே இல்லாத ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நம்முடைய மரணத்துக்கு பின்னர் படைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே இருக்கின்ற இந்த வாழ்க்கைக்கு மரணம் இருக்கிறது. எனவே இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் மறுமை வாழ்க்கையை தேடிக்கொள்வதற்கான வழியை இந்த உலக வாழ்க்கையில் தான் தந்திருக்கிறான். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நாம் அல்லாஹ் விரும்பியபடி வாழ வேண்டும். அல்லாஹ் நமக்கென்று ஒரு வாழ்க்கையை தீர்மானித்திருக்கிறான். எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்று அல்லாஹு தாலா நமக்கு தீர்மானித்து அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற முறையில் வாழ்பவர்களுக்குத்தான் மறுமையில் வெற்றியை வைத்திருக்கிறான், சுவனத்தை படைத்திருக்கிறான். உலகத்தில் யாரெல்லாம் அல்லாஹ்வின் விருப்பத்துக்கு மாற்றமாக அல்லாஹ் தடை செய்த வாழ்க்கையை வாழ்ந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையில் நரகத்தை தயார்படுத்தியிருப்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். எனவே மரணத்தின் பின்னர் நாம் எல்லாம் சொர்க்கத்தை அனுபவிக்க வேண்டும், நரகத்தில் வீழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அல்லாஹ் அவன் காலத்துக்கு காலம் நபிமார்களை அனுப்பி அவர்கள் மூலமாக தன்னுடைய மார்க்கத்தை இந்த மனிதர்களுக்கு சொல்லுகிறான். அந்த மார்க்கத்தை படித்து அதன் வழியில் நாங்கள் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். எனவே அன்பு சகோதரர்களே, என் அருமை சகோதரிகளே, இந்த உலக வாழ்க்கை நாம் அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற விதத்தில் அவனால் நமக்கு இறக்கப்பட்ட அந்த வழிகாட்டுதல்களை படித்து விளங்கி அந்த மார்க்கத்தை விளங்கி முறையாக நாம் இந்த உலகத்தில் அதை பின்பற்றி வாழ்வோமாக இருந்தால் நிச்சயமாக மறுமை வாழ்வு வெற்றிகரமாக அமைந்துவிடும். யாரெல்லாம் இந்த உலக இன்பங்களிலே மூழ்கி இந்த உலகத்தில் உள்ள இன்பங்களை தன் வாழ்க்கையாக நினைத்து அதனை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அல்லாஹ்வின் எதிர்பார்ப்புகளை எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டினானோ அந்த வாழ்க்கையை உதாசீனம் செய்து நம்முடைய மனோ இச்சைப்படி நம்முடைய விருப்பப்படி இந்த இன்பங்களை அனுபவித்து உலகத்தை தெரிவு செய்து வாழ்ந்தால் நிச்சயமாக மறுமை கஷ்டமானதாக நரகமாக அமைந்துவிடும் என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். இந்த நரகமா சொர்க்கமா என்ற வாழ்க்கையை நாம் தெரிவு செய்வதற்கு நமக்கு அறிவு இன்றியமையாதது. அப்ப அல்லாஹ் எதை சொல்லுகிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி வாழக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதை நாம் படித்து விளங்க வேண்டும். அப்படி விளங்குவது நமக்கு இன்றியமையாத ஒரு ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் கல்வியின், அதாவது மார்க்க கல்வியின் முக்கியத்துவத்தை உங்களுக்கு உணர்த்துவதற்கு முன்னர் அதை இலகுவாக புரிந்து கொள்வதற்காக சில செய்திகளை அதற்கு முன்னரே சொல்லுவதற்கு ஆசைப்படுகிறேன். அல்லாஹு தாலா சூரா அந்நஹல் 36வது வசனத்தில் இப்படி சொல்கிறான். வலக்கது பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா. ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒரு தூதரை நாம் அனுப்பினோம். உலகத்தில் அல்லாஹு தாலா காலத்துக்கு காலம் நபிமார்களை அனுப்பி அந்தந்த சமூகத்துக்கு மார்க்கத்தை சொல்லியிருக்கிறான். இந்த உலகத்தில் எப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் நபிமார்கள் மூலம் வேதங்களை இறக்கி சொல்லியிருக்கிறான். அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வலக்கது பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு தூதரை நாம் அனுப்பி இருக்கிறோம். உலகத்திலே ஒவ்வொரு தூதர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அனிஅபுதுல்லா வஜ்தனிபு தாவூத், அல்லாஹ்வை மட்டுமே நீங்கள் வழிபட வேண்டும், அல்லாஹ்வுக்கு மட்டுமே நீங்கள் கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ்வுக்கு மட்டுமே நீங்கள் இபாதத் செய்ய வேண்டும். வஜ்தனிபு தாகூத், தாகூத்துகளை நீங்கள் விட்டு விலக வேண்டும். அப்போ உலகத்தில் வந்த எல்லா தூதர்களுமே இந்த மக்களிடத்திலே போதித்த செய்தி என்னவென்றால், அல்லாஹ்வை மட்டும் நீங்கள் வணங்க வேண்டும், தாகூத்துகளை நீங்கள் விட்டு விலக வேண்டும். தாகூத் என்றால் என்ன? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதனை மார்க்கம் என்று காட்டவில்லையோ அவற்றை மார்க்கமாக நம்புவது, எவற்றை வணக்க வழிமுறை என்று காண்பிக்கவில்லையோ அவற்றை வணக்க வழிமுறையாக செய்வது, இதுவெல்லாம் தாகூத். சுருக்கமாக சொல்லுவது என்றால், அல்லாஹ் விரும்பாத ஷைத்தானியத்தான வழிகளை பின்பற்றுவது, ஷைத்தானியத்தான வணக்கங்களை வணங்குவது போன்றவை எல்லாம் தாவூத். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? தூதர்களை அனுப்பி இந்த மக்களுக்கு அல்லாஹ் சொன்ன உபதேசம் என்னவென்றால், நீங்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வழிபட வேண்டும், அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற அடிப்படை கொள்கையை உலகத்தில் எல்லா தூதர்களும் எல்லா சமுதாயத்துக்கும் சொன்னார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு பின்னர் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்றால், ஃபமின்ஹும் மன் ஹதல்லாஹ், அந்த மனித சமூகத்தில் உலகத்திலே அல்லாஹ் தூதரை அனுப்பி ஒவ்வொரு நபிமார்களை அனுப்பி நபிமார்கள் மூலமாக எப்படி வாழ வேண்டும், எந்த வழியை பின்பற்றக்கூடாது என்று தெளிவுபடுத்தியதற்கு பின்னரும் அந்த மனித சமூகத்தில் சிலர் மன்ஹதல்லா, அல்லாஹ் நேர்வழி காட்டியவர்களும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய வேதங்களிலிருந்து நபிமார்கள் போதித்த போதனையிலிருந்து நேர்வழி பெற்றவர்களும் இருக்கிறார்கள். வமின்ஹும் மன் ஹக்கத் அலைஹி தலாலா, இன்னும் சிலருக்கு வழிகேடு நிச்சயம் என்று உறுதியாகிவிட்டவர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் அனுப்பிய தூதர்களிலே இறுதியானவர் தான் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறுதியாக வந்த வேதம் தான் அல் குர்ஆன். இந்த நபி முஹம்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல் குர்ஆனும் நமக்கு வந்த வேதம். நாம் மறுமையில் வெற்றி பெறுவதற்காக, சொர்க்கம் நுழைவதற்காக அல்லாஹ்வால் நமக்கு காண்பிக்கப்பட்ட வழி அல் குர்ஆனும் நபிகளாருடைய போதனை. அப்ப அல்லாஹ் சொல்லிட்டு இந்த வசனத்தை சொல்லி காட்டுகிறான், இந்த நபிமார்கள் வந்து நேர்வழியை போதித்ததற்கு பின்னரும் அல்லாஹ்வுடைய வேதங்கள் உலகத்தில் வந்து சத்தியத்தை சத்திய பாதையை சொல்லிக் கொடுத்ததற்கு பின்னரும் இந்த மக்கள் இரண்டு பகுதியினர் இருக்கிறார்கள். ஒரு பகுதியினர் நேர்வழியை பின்பற்றியவர்கள், இன்னொரு பகுதியினர் வழிகேட்டை வாங்கி கொண்டவர்கள். ரெண்டு பகுதியினரும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். எனவே அன்பு சகோதரர்களே, நேர்வழி எது, வழிகேடு எது என்பதை நாங்கள் கற்று விளங்க வேண்டும். அல் குர்ஆனின் மூலம் அதை விளங்க வேண்டும்.
நபிகளார் எதை நேர்வழி என்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை வழிகேடு என்று சொன்னார்கள் என்பதை அந்த குர்ஆனையும் சுன்னாவையும் படித்து அந்த மார்க்கத்தை விளங்கி அதன் மூலம் நாங்கள் நேர்வழியை கண்டு அந்த நேர்வழியில் செயல்பட வேண்டும். வழிகேடு எது என்பதை விளங்கி அந்த வழிகேட்டை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை அழகாக இந்த அல் குர்ஆன் வசனம் சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே.